கடக ராசி நேயர்களுக்கு அக்டோபர் மாதம் 2025 எப்படி இருக்கும் பாருங்க. செவ்வாய் 4ஆம் பாவத்தில் புதனுடன் இருக்கிறார். கொஞ்ச நாளில் அந்த இடத்துல சூரியன் வரப்போகிறார். 2ஆம் பாவத்துக்கு அதிபதி சூரியன் நீச்சம் அடையும் காலத்தில், அதாவது சாதாரணமாக சொன்னால் இந்த தீபாவளி வர காலத்தில் கடகராசிக்காரர்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆனாலும் பணம் வந்து சேரும். 12ஆம் பாவத்தில் குரு, கேஸ் ட்ரபுள், சீதளம், சீசன் நோய் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. எந்த குடும்ப நிகழ்ச்சியில் நீங்கள் போனாலும் விவாதத்தை பண்ணாமல், அப்படியா அப்புறம் பார்த்துக்கலாம், பார்த்துட்டு சொல்கிறேன், இந்த மாதிரி பதிலை கொடுத்துட்டு வந்துடுங்க, சந்தோஷமாக இருப்பீர்கள். வியாபாரிகளுக்கு கண்டிப்பாக நல்ல காலம் என்று சொல்வேன். ஆனால் பணம் கையில் கொடுத்தா மாத்திரம் பொருளை கொடுங்க, யாருக்காவது கடனை கொடுத்துட்டிங்கன்னா மாட்டிக்கொள்வீர்கள். விருந்தாளிகள், சொந்தக்காரர்கள் இந்த மாதம் உங்கள் வீட்டில் அடிக்கடிக்கு வந்து சேரும் காலம் என்று சொல்லலாம். அதனால் வியாபாரத்தில் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டும் என்று சொல்வேன். பல பேர் வராங்க, அந்த அலைச்சல் நேரத்தில் யாருக்காவது ஏதாவது கொடுத்துட்டிங்கன்னா மாட்டிக்கொள்வீர்கள். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு நல்ல காலம், பணம் வரும் என்று சொல்வேன். நல்ல பணம் வரும். நீங்கள் அரசியலில் இருந்தால் கடுமையான காலம், ஆனால் வெற்றியுடன் இருப்பீர்கள் என்று சொல்வேன். தைரியமாக இருப்பீர்கள். உங்களுக்கு பேர் புகழ் எல்லாம் கிடைக்கும். கலைஞர்களுக்கு பணம் கொஞ்சம் டிலேயாக வரும், ஆனால் பேர் புகழ் நல்லா இருக்கும். வேலைக்கு போகிற ஆண் பெண்களுக்கு எல்லோருக்கும் நல்ல காலம் என்று சொல்வேன். அலைச்சல் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், ஆனால் நல்ல காலம். நீங்கள் விவசாயியாக இருக்கீங்க, கொஞ்சம் டிலே ஆகி பணம் வரும். வீட்டில் ஏதாவது சுப செலவுகள் நடக்கும். சில கடகராசிக்காரர்கள் எல்லோரும் சொல்லுவாங்க கெட்ட நேரம் கெட்ட, ஆனால் நான் சொல்லுவேன் ஏதாவது பெருசாக செலவு பண்ணுவீங்க. பூமி வாங்குறது, வாகனம் வாங்குறது, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுவீங்க. வயதானவர்கள் எல்லோருக்கும் வாய்வு சம்பந்தமான நோய்களும் சீசன் சம்பந்தமான நோய்கள் கொஞ்சம் கொஞ்சம் இருந்து கொண்டே இருக்கும். படிக்கிற ஸ்டூடெண்ட் எல்லாமே நல்லா படிப்பீர்கள். நீங்கள் ஏதாவது பெருசாக வாங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் டிலே பண்ணி வானா இன்னும் நல்லாயிருக்கும். அடுத்த மாதம் வாங்க இன்னும் நல்லாயிருக்கும். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
தனாதிபதி தனத்தை கொடுக்கிற கிரகம் சூரியன். தினமும் சூரிய பகவானுக்கு தண்ணீர் விடுங்க. நமசிவாய் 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 மந்திரத்தை ஜபிங்க. இரவில் கொஞ்சம் வெல்லம் சாப்பிட்டு படுங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை பசு சேவை செய்யுங்க. சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.